விஜய் டிவில மிகவும் பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் தான் சிறகடிக்கும் ஆசை சீரியல். மக்கள் மத்தியில் மிகவும் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது இந்த சீரியல். டாப் ஃபைவ் சீரியல்ல வாரந்தோறும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் இடம் பிடிச்சிடும். அந்த வகையில விஜய் டிவிலையுமே இப்போ டாப் சீரியல்ல சிறகடிக்கும் ஆசை சீரியல் தான் இடம் பிடிச்சிருக்கு. எப்படி எப்படியோ இந்த சீரியலோட கதைக்களத்தை நகர்த்திட்டு தான் இருக்காங்க. அந்த நிலையில இன்றைய ப்ரோமோ பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் தான் இப்போ நடக்க போகுது. மீனா அவங்க தங்கச்சி சீதா வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க எதார்ச்சியா ரோகிணிய அவங்க பாக்குறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்ல ரோகிணி வந்த விஷயத்தை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்போ ரோகிணி இரண்டாவது குழந்தைக்கு செக்கப்க்கு வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்தை மீனா வீட்டுல இருக்கிற ஒருத்தர்கிட்ட சொல்ல இந்த விஷயம் மாறி மாறி எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. கடைசியா விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிய வர உடனே ரோகிணியை கூப்பிட்டு விஷயத்தை கேக்குறாங்க. இதுக்கப்புறம் ரோகிணியோட விஷயம் எல்லாம் வெளில வரப்போகுதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.